இடங்களிலே வந்து அந்த ரிஷிமுக பர்வதத்திலே சுக்ரீவன் என்ற வானரை சிநேகம் செய்து கொண்டு அந்த சுக்ரீவனுடைய சேனைகளிலே அந்த பல வானரங்கள் பல திக்குகளிலே தேடிக்கொண்டு வருகிற பொழுது அதிலே வாயு பகவானுடைய பிள்ளை அந்த ஆஞ்சநேயன் என்று அனுமான் என்று பெயர் கொண்டவன் இந்த இடத்திலே ராமனுடைய சந்தேகத்தை தெரிந்து கொண்டு எடுத்துக்கொண்டு இதோ வந்திருக்கிறேன். ராமஸ்ய தூதோ மாதா ஸ்ருணு மம சந்தேசம் வைதேகி குஷலி ராமம் துவாஞ்ச கௌஷலம பிரவீதி ராமஸ்ய தூதோகம். ராமதூதன் ராமதூதன் இதோ வந்திருக்கிறேன் தாயே, ராமன் சௌக்கியமா இருக்கார், தாங்கள் சௌக்கியமா என்று கேட்டு அறிய அனுப்பியிருக்கிறார் என்று கிட்ட நின்று கிட்ட கிட்ட நெருங்கும்படியான ஒரு வானரத்தை பார்த்தாள். கால வேளையிலே ஒரு குரங்கு, குரங்கு மாத்திரமில்லை, ராமனுடைய செய்தியை சொல்லி வருகிறதே, ராமச்சரித்திரம் பாடி வருகிறதே, இது ஒரு ராவணனுடைய மாயதான். வானர வேஷம் போட்டு என்னை கிட்ட நெருங்க பார்க்கிறார். போடா மாயா பிரவிஷ்டோ மாயாவி, ராவணா நீதான் வந்திருக்கே, போ, கிட்ட நெருங்காதே. இப்படி அவள் துன்பப்படுகிறதை பார்த்து ஆஞ்சநேயன் கருணையோடு பேசுகிறார். தாயே, நான் ராமதூதன் அம்மா. அப்படியா, நீ ராமதூதனா? நீ ராமதூதன் என்றால் ராமச்சந்திரமூர்த்தி எப்படி இருப்பார் சொல்லு, ராமனுடைய அழகை வர்ணிப்பாய். வர்ணிக்கிறாள். ராமஹா கபல பத்ரக்ஷ சர்வபூத மனோஹரஹ ரூபதாட்சிண்ய சம்பன்னஹ பிரசூதோ ஜனகாத்மஜே தேஜசாதித்ய சங்காச சமயா பிருத்திவீ சமஹ ப்ருஹஸ்பதி சமோ புத்யா யசசா வசவோபமஹ ரக்ஷிதா ஜீவலோகஸ்ய ஸ்வஜனஸ்ய அபிரக்ஷிதா ரக்ஷிதஸ்வஸ்ய விருத்தஸ்ய தர்மஸ்ய ச பரந்தபஹ ராமோ பாமினி லோகஸ்ய சாதுர்வர்ண்யஸ்ய ரக்ஷிதா மர்யாதானாஞ்ச லோகஸ்ய கர்த்தா காரயிதா ச சஹ ராஜவித்யா வினீதஸ்ச பிரம்மணானாமுபாசிதா ஸ்ருதவான் சீலசம்பன்னஹ வினீதஸ்ச பரந்தபஹ யஜுர்வேத வினீதஸ்ச வேத வித்பிஹி சுபூஜிதஹ தனுர்வேதே ச வேதேஷு வேதாங்கேஷு ச நிஷ்டிதஹ.
இப்படி சொல்லிவிட்டு, அம்மா ராமனுடைய குணத்தை வர்ணிக்க வேண்டும் என்று சொல்லுகிறீர்களே, என்னால் முடியுமா? நான் அதற்கு தகுதி உள்ளவனா? அவனை பார்த்தவர்கள் வேறொன்றையும் பார்க்கார்கள். தோள் கண்டார் தோளே கண்டார், தொடுகடல் கமலம் அன்ன தாள் கண்டார் தாளே கண்டார். அந்த ராம சௌந்தரியம் என்னால் அறிந்து சொல்ல போமோ அம்மா. அந்த ராம சௌந்தரியம் எல்லாம் அறிந்து சொல்ல போமோ அம்மா. அம்மா அறிந்து சொல்ல போமோ. கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர். கல்த மேவும் அறக இல்ல மலரை காலுக்கு சரியோ கைக்குத்தான் சொல்ல போமோ அந்த ராம சௌந்தரியம் எல்லாம் அறிந்து சொல்ல போவோம் அம்மா. பார்க்க பார்க்க பதினாயிரம் கண்கள் வேணும் அம்மா. இப்படி ராமச்சரித்திரத்தையும் லக்ஷ்மணனுடைய பெருமையும் எடுத்து சொல்லி எதிரே நிற்கிற பொழுது, தாயே இன்னும் தாமசம் என்ன? ரமநாமங்கிதௌ திவ்யம் பஷ்ய தேவி அங்குளியங்கும். இதோ என் கையிலே பாருங்கள், சுவாமி கொடுத்திருக்கிறதான அந்த திருமோதிரத்தை காட்டுகிறேன் என்று கடையாழியை நீட்டினார்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சண்முகநாதன் கரோகரா.